ஒரு விவாகரத்து வழக்குல குழந்தையின் custody தாய்க்கா தகப்பனுக்கா அப்படிங்கறத நீதிமன்றம் எப்படி தீர்மானிக்கிறாங்க? பெரும்பாலும் நீதிமன்றத்தினுடைய பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பாத்துக்கிற மாதிரி யாராலையுமே பாத்துக்க முடியாது, தகப்பனாலையும் பாத்துக்க முடியாது அப்படிங்கிற கருத்து பொதுவான கருத்தா இருக்கு. அதனால தகப்பனுக்கு குழந்தையுடைய கஸ்டடியே கிடைக்காதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. குழந்தைக்கு அஞ்சு வயசு முடிகிற வரை கண்டிப்பாக அந்த custody தாய் கிட்ட தான் இருக்கும். தகப்பன் என்ன பண்ணினாலும் வாங்குறது கஷ்டம்தான். அதற்கு பிறகு அஞ்சு வயசுக்கு அதிகமான குழந்தை அப்படின்னா தாய்க்கும் தகப்பனுக்கும் பெரும்பாலும் ஈக்குவலான ரைட்ஸ் தான் வந்து நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேர்ல யாரால குழந்தைக்கு ஒரு நல்ல சூழலும் நல்ல கல்வியும் நல்ல ஒரு மனநிலையும் கொடுக்க முடியுமோ அதை நிரூபிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக custody கிடைக்கும். அதோட குழந்தையின் விருப்பமும் இங்க வந்து மேஜர் ரோல் பிளே பண்ணுது. அந்த குழந்தை யாரு கூட அதிக இணக்கமா இருக்குங்கிறதையும் கன்சிடர் பண்றாங்க. இது எல்லாமே நீதிபதி தன்னுடைய கண்காணிப்பின் பேர்ல அவரு டிசைட் பண்றதுக்கு ஏத்தாப்புலதான் இந்த ஒரு முடிவு வந்து தீர்மானிக்கப்படுது. இதையெல்லாம் தாண்டி மூன்று முக்கியமான விஷயங்கள் இந்த கஸ்டடியில மேஜர் ரோல் பிளே பண்ணுது. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்ல, அவங்க வந்து மென்டலி ஸ்டேபிளா இல்லங்கிறது நிரூபிக்கப்பட்டாலும், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு இல்லீகலா அஃபேர் இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டாலும், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அடுத்த திருமணத்திற்கு ரெடியா இருக்கிறாங்க, இன்னொருத்தர் திருமணம் செய்யாம இருக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் நிரூபிக்கப்பட்டாலும் கண்டிப்பாக கஸ்டடியை வாங்கிடலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.